மூர்த்தி ஏதோ ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்காரு அப்படின்ற விஷயம் இப்போ குடும்பத்துக்கே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி இப்போ ஆறுமுகம் வெளியே வந்து பார்க்கும்போது அதாவது யாரோ வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் கூட வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்க எல்லாரையுமே கூப்பிட்டு சீக்கிரமாக இங்கே வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு காட்டிட்டு இருக்காங்க. என்னடா அது, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி தான் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்துருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் ஆகுது. ஏன்னா மூர்த்தி இல்லை அப்படின்றதுனால தான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டத்தோடு இருந்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மூர்த்தியே இப்போ மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் ஆகிடும். ஆனால் இப்போ வரக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. அதாவது நம்ம மூர்த்தி இருக்கக்கூடிய இடம், அது மட்டும் இல்லாமல் மூர்த்தியை காப்பாற்றுறதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை சும்மா விட போகிறது கிடையாது. மூர்த்தி எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.